ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக டேஸ்ட்டாக பண்ணலாங்க. எப்படி பண்ணலாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து எண்ணெய் நீங்கள் தாராளமாக விட்டுக்கலாம். ஒரு மூணு ஸ்பூன்லேருந்து நாலு ஸ்பூன் வரைக்கும் கூட வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் ஒரு ஊற்றுனதுக்கப்புறம் எண்ணெய் சூடானதுக்கப்புறம் இந்த மாதிரி பொடி பொடி கத்திரிக்காயை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதுக்கு நல்லா ப்ரௌன் கலர் வர அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. அதே பேனில் வந்து மல்லி ரெண்டு ஸ்பூனு, சின்ன வெங்காயம், அடுத்து மிளகாய், அடுத்து பூண்டு இந்த அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது சேர்த்துட்டு ஓரளவுக்கு வதக்கிக்கோங்க. இது தேவையான அளவுக்கு எண்ணெய் கூட விட்டுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ அரைவாசிக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு, ஒரு டேபிள் ஸ்பூன் சோ சீரகம் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ இந்த டைமில் ஒரு ரெண்டு ட தக்காளி வந்து வெட்டி கட் குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை தக்காளி, வெங்காயம், பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் லாஸ்ட்டாக நீங்கள் தேங்காய் ஒரு மூடி சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் எள்ளு சேர்த்துக்கோங்க, வேர்க்கடலை சேர்த்துக்கோங்க. வேர்க்கடலையும் எள்ளும் வந்து இது வந்து டேஸ்ட்டை அதிகப்படுத்துங்க. மல்லித்தூள் ரெண்டு ஸ்பூன், மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், குழம்பு மிளகாத்தூள் ஒரு ஸ்பூன், மஞ்சத்தூள் அரை ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒரு பெரட்டு பெரட்டிட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு மிக்சியில் சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கொர கொர நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் நிறைய ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிட்டு அடுத்து கடுகு சேர்த்துக்கோங்க, வெந்தயம் சேர்த்துக்கோங்க, அடுத்து பூண்டு சேர்த்துக்கோங்க, அடுத்து கருவேப்பிலை ஒரு மிளகா கிள்ளி போட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா இது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவையும் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு அடுத்து வந்து இதை மிக்சி ஜாரை கழுவி தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போ வந்து புளி தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் புளி தண்ணி சேர்த்துக்கோங்க, உப்பு போட்டுக்கோங்க. இப்போ சேர்த்துனதுக்கப்புறம் நம்ம வந்து ஆல்ரெடி காய் வந்து வதக்கி வச்சுருப்போம், அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா கலக்கி விட்டுட்டு மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. இது பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷம் வரைக்கும் மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுங்கள். இந்த மாதிரி குக் ஆயிரும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. லாஸ்ட்டாக வந்து சின்னதோண்டு வெல்லம் போட்டுக்கோங்க கொஞ்சமாக, அவ்வளோதாங்க. போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிடுங்க. ஒரு சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.